நமஸ்காரம். திருமந்திரம் மூலமும் உரையும். மண் முதலிய பூதங்களைப் படைத்தல். 474வது பாடல். கண்ணுதல் நாமம் கலந்து உடம்பு ஆயிட பண்ணுதல் செய்து பசுபாசம் நீக்கிட எண்ணிய வேதம் இசைத்த பரப்பினை மண் முதலாக வகுத்து வைத்தானே. இறைவனின் திருப்பெயரான பிரணவத்தை கலந்து அந்த உடலில் நாதம் விளங்கும்படி செய்பவன் பசுத்தன்மை, பாசத்தன்மை என்ற இரண்டும் நீக்கிட செய்பவன். நான்கு இதழ்களையுடைய மூலாதார சக்கரத்தால் உணர்த்தப்படும் பரப்பு முழுவதையும் மண் முதலான தத்துவத்திலிருந்து தொடங்கும் நியதியை வைத்திருக்கின்றான். அடியேன் சிவகுமார சிவாச்சாரியார், ஞானசக்தி பீடம். ஓம் நமச்சிவாய ஓம்.